வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய தினம் சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம். இந்த சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதமாக இருக்கிறதுனால இன்றைக்கி நாம் எல்லாரும் என்ன பண்ணோம்னா, கார்த்தாலேயே எழுந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு காலையில் நடைபெறும் ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அவரது திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அதைவிட மிகவும் முக்கியமான ஒற்றை இரண்டாவது விசேஷமாக இந்த இன்று அக்னி நட்சத்திரத்தின் எட்டாம் நாள் ஆரம்பமாகிறது. இந்த அக்னி நட்சத்திரம் எட்டாம் நாளிலிருந்து பத்து நாட்களுக்கு நாம் அனைவரும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், சூரிய பகவானுடைய அக்னி ஜுவாலையானது மிக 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 கடுமையாக இருக்கும்.
ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் தங்களது உடல்நிலையை அவசியம் பேணி காக்க வேண்டும். இன்று அக்னி நட்சத்திரம் எட்டாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதோ, மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி ஐம்பத்தெட்டு நாழிகை முப்பத்தி ஏழு வினாடி. அதாவது பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாதம் சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம். இதே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது வைகாச மாசே வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சித்திரை மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இருப்பார்களே ஆனால், இதே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால், தாங்கள் இருவரும் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்களுக்கு திதியில்தான் சிரார்த்தம் இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் நாம் செய்தோமேயானால் நமது பித்திருக்கள் முன்னோர்களானவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த வேலையில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் நாம் பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக வரும். இது வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷோ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் பதினெட்டு நாழிகை மூன்று வினாடி, பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், எந்த ஒரு மனிதனாக இருக்கட்டும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எந்த வர்ணத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த மனித பிறவியானது ஜனனம் எடுத்த பிறந்த அன்றைய தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே நாம் அனைவரும் நமது ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி பங்குக்கு மேல் சுபபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் நிச்சயமாக நமக்கு நூறு கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்ம வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான்.
இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திரம் எட்டாம் நாள், சுக்லபட்ச வளர்பிறை சதுர்த்தி விரதம், வார்த்தா கௌரி விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை எட்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் மாலை இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திரம் எட்டாம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராட்டமம் விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராட்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி பதினாறு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.